Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டு மக்களுக்கு தேர்தல் ஆணைக்குழு விசேட அறிவிப்பு. ஜனாதிபதியின் புதிய திட்டம் நாட்டுக்கு கிடைக்கவுள்ள பல மில்லியன் டாலர்கள். மஹிந்த ஆட்சியில் நிகழ்ந்த கொடூரம் இன்று வழங்கப்படவுள்ள தீர்ப்பு. பண மோசடி விவகாரம் மஹிந்தானந்த அலுத்கமவுக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. எரிபொருள் விலையில் இன்று நள்ளிரவு முதல் மாற்றம். மொனராகலை பகுதியில் கோர விபத்து, இருவர் பரிதாபமாக பலி. மர்மமான முறையில் படுகொலை செய்யப்பட்ட சட்டத்தரணி சொத்துக்கள் கொள்ளை. பாடசாலை மாணவர்கள் குறித்து கல்வி அமைச்சர் எடுத்துள்ள அதிரடி முடிவு. தென்னிலங்கையின் பாதாள உலக கும்பல்களை கட்டுப்படுத்த விசேட நடவடிக்கை. பலத்த மின்னல் தாக்கம், அண்ணன் தங்கை பரிதாபமாக உயிரிழப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். வாக்காளர் பதிவு விவரங்கள் தொடர்பாக தேர்தல் ஆணைக்குழு விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி முப்பத்தி ஓராம் தேதி முதலாம் மாதம் இரண்டாயிரத்தி ஏழுக்கு முன் பிறந்த குடிமக்கள் வாக்காளர் பட்டியலில் பெயர் உள்ளதா என உடனடியாக கிராம அலுவலரிடம் விசாரிக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இல்லையெனில் இணையதளத்துக்கு சென்று உங்களின் விவரங்கள் சரியாக உள்ளதா என சரிபார்க்கலாம் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நவீன தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் விவசாயத்தை மேம்படுத்த விவசாயிகளை தயார்படுத்துவதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அடுத்த புரட்சி என வனவிலங்கு மற்றும் வனவளங்கள் பாதுகாப்பு மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் பவித்ரா வன்னியாராச்சி தெரிவித்துள்ளார். ரத்தினபுரியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பிரதேச விவசாயிகளுக்கு நவீன விவசாய உபகரணங்களை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை புத்திசாலித்தனமான விவசாய நடவடிக்கைகள் மூலம் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை உயர்த்த பத்து மில்லியன் அமெரிக்க டாலர்களை ஆசிய அபிவிருத்தி வங்கி வழங்க ஒப்புக்கொண்டுள்ளது. அவரது வேண்டுகோளுக்கிணங்க ஆசிய அபிவிருத்தி வங்கி இந்த உடன்பாட்டை எட்டியுள்ளது எனவும் கூறியுள்ளார். காலாவதியான விவசாய முறைகள் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் நாட்டில் உள்ள விவசாயிகள் சமூகத்திற்கு நவீன விவசாய முறைகளை அறிமுகப்படுத்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது என கூறியுள்ளார். ரதுபஸ்வெல கிராமத்தில் மூன்று பேர் உயிரிழந்து ஐம்பதுக்கும் அதிகமானவர்கள் காயமடைய காரணமாக இருந்த இராணுவ துப்பாக்கிச்சூடு தொடர்பான வழக்கின் தீர்ப்பு இன்று வழங்கப்படவுள்ளது. கம்பகா வெளிவேறிய அருகே அமைந்துள்ள ரதுபஸ்வெல கிராமத்தில் பிரபல வர்த்தகரும் பொதுஜன பெரமுனவின் தற்போதைய தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினருமான தமிக பெரேராவிற்கு சொந்தமான கேலிஸ் நிறுவனத்தின் தொழிற்சாலை ஒன்று அமைக்கப்பட்டிருந்தது. குறித்த தொழிற்சாலையின் ரசாயன கழிவுகள் காரணமாக ரத்துபஸ்வெல கிராமத்தில் நிலத்தடி நீர் மாசுபட்டு குடிநீருக்கும் பெரும் தட்டுப்பாடு ஏற்பட்டது. இதன் காரணமாக தங்களுக்கு சுத்தமான குடிநீர் வசதி செய்து தரக்கோரி ரத்துபஸ்வெல கிராம மக்கள் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் முதலாம் தேதி பெரும் போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். போக்குவரத்து அமைச்சின் செயலாளராக இருந்த தமிக்க பெரேரா மற்றும் பாதுகாப்பு அமைச்சின் அன்றைய செயலாளர் கோட்டபாய ராஜபக்ச ஆகியோருக்கிடையில் நிலவிய நெருங்கிய நட்பு காரணமாக ரத்துபஸ்வெல ஆர்ப்பாட்டத்தை அடக்கி ஆர்ப்பாட்டக்காரர்களை கலைக்க ராணுவ படைப்பிரிவு ஒன்று அனுப்பப்பட்டது. பிரிகேடியர் தேசப்பிரிய குணவர்த்தன தலைமையிலான குறித்த ராணுவ படையணி கோட்டபாயவின் உத்தரவின் பிரகாரம் ஆர்ப்பாட்டக்காரர்களை விரட்டியடிக்க பொதுமக்கள் மீது கண்மூடித்தனமாக சரமாரியான துப்பாக்கிச் சூட்டை நடத்தியது. இதன் காரணமாக பாடசாலை மாணவன் ஒருவன் உள்ளிட்ட மூவர் உயிரிழந்து ஐம்பதுக்கும் அதிகமானவர்கள் காயமுற்றிருந்தனர். ராஜபக்ச அரசாங்கம் தோல்வியுற்று நல்லாட்சி அரசாங்கம் பதவிக்கு வந்த பின்னர் சம்பவம் தொடர்பில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு பிரிகேடியர் தேசப்பிரிய குணவர்த்தன உள்ளிட்ட நான்கு இராணுவத்தினர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலுக்கு அனுப்பப்பட்டனர். இந்நிலையில் நீண்ட காலமாக நடைபெற்று வந்த ரத்துபஸ்வெல சம்பவம் தொடர்பான வழக்கின் தீர்ப்பு இன்று கம்பஹா மேல் நீதிமன்றத்தில் வழங்கப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமான முறையில் சொகுசு வீடு ஒன்றை கொள்வனவு செய்து பண மோசடி செய்ததாக கூறப்பட்ட முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகேவை விடுதலை செய்ய கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சட்டவிரோதமான முறையில் சம்பாதித்த இருபத்தி ஏழு மில்லியன் ரூபாவுக்கு மேல் கொழும்பு கென்சி வீதியில் சொகுசு வீடு ஒன்றை கொள்வனவு செய்து பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி நவரத்ன மாரசிங்க முன்னிலையில் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட போது இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தின் போது சட்டமா அதிபர் இந்த வழக்கு தாக்கல் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் எரிபொருளின் விலையில் இன்று நள்ளிரவு முதல் மாற்றம் செய்யப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்துக்கு அமைய இந்த திருத்தம் மேற்கொள்ளப்படலாம். இதன்போது எரிபொருளின் விலை குறைக்கப்படலாம் என்றும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. கடந்த மாதமளவில் அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதியில் பாரிய உயர்வு பதிவாகியிருந்த நிலையில் அதனை அடிப்படையாக கொண்டு எரிபொருளின் விலை குறைக்கப்பட்டது. இந்த நிலையில் ரூபாவின் பெறுமதி மேலும் வலுவடைந்து வரும் நிலையில் இந்த மாதமும் எரிபொருளின் விலையில் மக்களுக்கு சாதகமான திருத்தம் மேற்கொள்ளப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எனினும் உலக சந்தையில் எரிபொருளின் விலையில் ஏற்படும் மாற்றங்களையும் கருத்தில் கொண்டு இந்த விலை திருத்தம் அறிவிக்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மொனராகலை மாவட்டத்தின் செவனகல சந்தி கினிக்கல் பலச பகுதியில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்து நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். செவனகல சந்தையிலிருந்து கினிக்கல் பலச நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்றும் எதிர் திசையில் வந்த மோட்டார் சைக்கிள் ஒன்று மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் செவனகல பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தைந்து வயது மற்றும் நாற்பத்தி ஆறு வயதுடைய இருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர்.
இதேவழி அவிசாவளை கொழும்பு வீதியில் ரக்ஷபான சந்திக்கு அருகில் காரொன்று மோட்டார் சைக்கிளுடன் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் முப்பத்தி நான்கு வயதுடைய நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிளை செலுத்திய வந்த வெலப்பட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். வீட்டில் தனியாக வசித்து வந்த திருமணமாகாத வயோதிப சட்டத்தரணியொருவரை படுக்கையில் வைத்து மர்மமான முறையில் படுகொலை செய்து சொத்துக்கள் கொள்ளையிடப்பட்டுள்ளதாக கொகிகல்வல போலீசார் தெரிவிக்கின்றனர். தெகிவளை கலுபோவில வீதி மற்றும் சில்வா குறுக்கு வீதியில் வசித்து வந்த அறுபத்தி நான்கு வயதான செபாலிகா சாந்தனி சதரசிங்க என்பவரே இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கொலை செய்யப்பட்டதாக கூறப்படும் சட்டத்தரணி வீட்டில் தனியாக காலத்தை கழித்துள்ளதாகவும் அவரது சகோதரர் கனடாவில் உள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சகோதரனை தொடர்ந்தும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டுள்ள அவர் கடந்த பிப்ரவரி பதினைந்தாம் தேதி தொடர்பு கொண்டுள்ளமை போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் போலீசாருக்கு அறிவிக்குமாறு கனடாவில் வசிக்கும் சகோதரர் மெரிகானாவில் வசிக்கும் தனது நண்பரிடம் கூறியதை அடுத்து கொகிவல போலீசில் நேற்று இருபத்தி ஒன்பதாம் தேதி மதியம் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதனையடுத்து விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் மர்மமான முறையில் சட்டத்தரணி படுகொலை செய்யப்பட்டு சொத்துக்கள் கொள்ளையிடப்பட்டுள்ளமையை கண்டுபிடித்துள்ளனர். இந்நிலையில் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை கொகிவல போலீசார் மேற்கொண்டு வருவதாக குறிப்பிட்டுள்ளனர். நாட்டில் உள்ள பாடசாலை மாணவர்களை இடைநிலை தரங்களுக்கு இணைப்பது தொடர்பில் கல்வி அமைச்சு முடிவை செய்துள்ளது. அதற்கமைய அரசு பாடசாலைகள், அரசினால் அங்கீகரிக்கப்பட்ட தனியார் பாடசாலைகள் எதிர்வரும் காலங்களில் விளையாட்டு திறன்களின் அடிப்படையில் இடைநிலை தரங்களுக்கு மாணவர்களை அனுமதிக்காது என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. மேலும் இதனுடன் சம்பந்தப்பட்ட சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள அறிவுறுத்தல்களை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்றும் கல்வி அமைச்சு வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பில் பாடசாலை அதிபர்களுக்கு தேவையான அறிவுறுத்தல்களை கல்வி அமைச்சு வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்னிலங்கையின் பாதாள உலக கும்பல்களை கட்டுப்படுத்த விசேட பயிற்சி பெற்ற முப்பது போலீஸ் குழுக்கள் களமிறக்கப்பட்டுள்ளனர். குறித்த விசேட நடவடிக்கையின் போது இந்த விசேட குழுக்கள் அதிகாரிகளுக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் தயார் நிலையில் இருக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இதன்போது உதவி போலீஸ் அத்தியட்சகர் ஒருவரின் கண்காணிப்பின் கீழ் செயற்படும் இந்த போலீஸ் குழுக்கள் போலீஸ் மோப்ப நாய்கள் மற்றும் விசேட தாக்குதல் படையணி என்பவற்றையும் கொண்டுள்ளன. இதற்கிடையே மாத்தறை மிரிஸ்ஸ பிரதேசத்தில் நிலைநிறுத்தப்பட்டிருந்த துரித போலீஸ் படையணி தற்போது மாத்தறை மாத்தறை இசதி நகரத்திற்கு இடமாற்றப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரத்தோட்டை பிரதேசத்தில் வீடொன்றில் இருந்த சகோதரனும் சகோதரியும் மின்னல் தாக்கி உயிரிழந்துள்ளனர். குறித்த சம்பவம் வெல்கலாய இரத்தோட்டை பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்றதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். நாட்டில் நேற்று பெய்த கனமழையின் போது ஏற்பட்ட மின்னல் தாக்கியதில் வெல்கலாயாய பிரதேசத்தில் வீடொன்றில் இருந்த சகோதரனும் சகோதரியும் உயிரிழந்துள்ளனர். பன்னிரண்டு வயது சிறுமியும் இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞனுமே மின்னல் தாக்கி உயிரிழந்துள்ளனர். அவர்கள் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த சகோதரர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இருவரது சடலங்களும் ரத்தோட்டை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் ரத்தோட்டை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.